இது எவ்வளோ பெரிய காயின்னு பாருங்கள். பாருங்கள், இவ்வளோ நீளமாக இருக்குது இந்த காய். இந்த காயில் ஒரு பிரச்சனை என்னென்னு பார்த்தா, நடுவில் ஒரு பூச்சி இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஒரு பூச்சி நடுவில் வந்ததுனால அந்த புல் காயே டேமேஜ் ஆயிடுச்சு. என்ன காரணம்னா, அந்த நடுவில் உள்ள பூச்சி வச்சதுனால தண்டுலேருந்து ஃபுல்லாக பாதிக்கப்பட்டு பூச்சி கீழே அடிப்பகுதி வரைக்கும் வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டுருச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அந்த தண்டில் உள்ள பூச்சி வந்து கீழே வரைக்கும் பாதிக்கப்பட்டு அந்த காயே ஃபுல்லாக டேமேஜ் ஆயிடுச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா நடுவில் தான் இருக்குது அந்த பூச்சி, ஆனால் கீழேயும் வரைக்கும் பாதிக்குது பாருங்கள். அந்த பூச்சி ஃபுல்லாக எத்தி கூட எதுவுமே நல்லாவே இல்லைங்க. கீழே எல்லாமே டேமேஜ் ஆயிடுச்சு. தண்ணியாக ஊற்றுது பாருங்கள், அழுகிருச்சு ஃபுல்லாக.
இந்தா இதை எடு, இதை எடு.
அந்த காய் பூச்சி நல்லா சுளையெல்லாம் அழுகிருச்சு, ஃபுல்லாகவே அழுகிருச்சு. பார்த்தீங்கன்னா இது முத்த காய் இல்லைன்னா பிஞ்சு காய் தான். பார்த்தீங்கன்னா இது இன்னுமே டயம் இருக்குது இது பெருக்கிறதுக்கு. இப்போ ஒரு வேளை கீழே வெட்டியாச்சு. வெட்டி பார்த்தா மேலே பார்த்தா நல்லா காயாக இருக்குது, சுளையுமே நல்லா தெளிவாக இருக்குது, பூச்சி மேலே பாதிக்கலை. ஆனால் இது வந்து பிஞ்சு தான், இன்னும் முத்தணும் டயம் இருக்குது இன்னும் இது பெருக்கிறதுக்கு.